அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒரு ஏக்கர் விலை வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp channel லிங்க்கும் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட இதில் அப்டேட் பண்ணுறவன் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்ல வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சமன்படுத்தப்பட்ட பூமியாக இருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்து கிராமத்துலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை மூணு லட்சம் ரூபாய். ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. தூத்துக்குடி மாவட்டம் வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நிறைய பேர் வந்து வீடியோலேயே நம்பர் கொடுத்துருந்தாலும் சேனல் நம்பரை காண்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டி வீடியோவில் இருக்கிற நம்பரை கூப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க்கும் குரூப் லிங்க்கும் வந்துட்டு கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.